கைஸ், ஆக்சுவலாக வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி limitlessன்னு சொல்லி ஒரு படத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். அந்த வீடியோட பார்ட் வீடியோ தான் இது. நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலாம், மறக்காம பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்க. அப்போ தான் இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். சரி, ஓகே. நேற்று நம்ம ஹீரோக்கு அந்த மாத்திரையை பற்றி தெரிய வந்து அடுத்து நம்ம தான் சாக போகிறோமோன்னு சொல்லிட்டு பயந்து போய் ரோட்டில் நடந்து வந்த அந்த சீன் வரைக்கும் பார்த்துருப்போம். இவனுக்கு தெரிய வந்துருச்சு இந்த டேப்லெட் இல்லாமல் நம்மளால உயிர் வாழ முடியாதுங்கிறது. ஒன்று, அந்த டேப்லெட்டை போட்டால் லைஃப் லாங் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று கோமா ஸ்டேஜ், இல்லைன்னா இறந்துருவாங்க. இது நம்ம ஹீரோக்கு இப்போ தான் புரிய வருது. அப்படியே அவனுக்கு தலை வலிக்குது, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு. எப்படியோ அப்படி இப்படியே கண்டுபிடிச்சு அவன் ஆளோட ஆஃபீஸுக்குள்ள போயிடுறான். அங்கே போயிட்டு அன்னைக்கு உனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தல, ஆக்சுவலாக இவன் எதுக்கும் ஆகட்டும்னு ஒரு டேப்லெட்டை அந்த கிஃப்ட்டுக்குள்ள மறைச்சு வச்சிருந்திருப்பான். அந்த கிஃப்ட்டை தான் எங்க வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி அவன் ஆள்கிட்ட கேட்கறான். ஏன்னா அதுல தானே மாத்திரை இருக்கு. அந்த பொண்ணுக்கும் இவன் சொல்றது எதுவுமே அந்த அளவுக்கு புரியல. பட் இருந்தாலும் ஏதோ சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாத்திரை எடுக்கிறதுக்காக போகுது. எப்படியோ வீட்டுக்கு போய் அந்த மாத்திரையை தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வர வழியில தான் அந்த கொலைகாரன் ஒருத்தன் இருந்தான் இல்லையா, அவன் இந்த பொண்ணையும் ஃபாலோ பண்றான். ஒரு கட்டத்துக்கு மேல இவன் நம்மளை தான் ஃபாலோ பண்றான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எப்படியோ அங்கேருந்து தப்பிச்சு போய் எட்டிக்கு கால் பண்ணுது. என்னை ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறான், என்ன பண்றதுன்னே தெரில, இவங்கிட்ட தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஐடியா கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எட்டிக்கு புரிஞ்சு போச்சு அந்த கொலகாரன் தான் அப்படிங்கிறது. ஸோ என்ன பண்றான்னா அந்த மாத்திரை பத்தி சொல்றான். அந்த மாத்திரையில ஒரு மாத்திரை எடுத்து போடு, அதை போட்டேன்னா உனக்கு என்ன பண்ணணும், அடுத்து எங்க தப்பிக்கணும், அதெல்லாம் உனக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். வேற வழியே இல்லை, இப்போ அந்த டேப்லெட்டை போட்டே ஆகணும்னு ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த டேப்லெட்டை அந்த பொண்ணு போடுது. போட்டோன்னா அவ்வளோதான், வழக்கம் போல தான் அந்த இடத்துல இருந்து பயங்கரமா யோசிச்சு அங்கேருந்து தப்பிச்சிருது. வந்தோடனே எட்டியை பார்த்து கண்ணா பின்னான்னு கத்துது இந்த பொண்ணு. ஓ, இப்போதான் புரியுது, இந்த மாத்திரை யூஸ் பண்ணி தான் நீ இவ்வளோ புத்திசாலியா இருக்கிறியா, இந்த பணக்கார வேஷம் இதெல்லாம் இந்த மாத்திரையால் தானா, ஓஹோ அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எட்டியை பிடிச்சிட்டு கண்ணா பின்னா திட்ட. யோசிச்சு பாரு, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், எல்லாம் அந்த கம்பெனியோட சிஇஓ மாறுற வரைக்கும் தான், மாறிட்டேன்னா இந்த மாத்திரைலாம் போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு என்னென்னமோ சமாளிச்சு பார்க்குறான். பட் அந்த பொண்ணு அங்கேருந்து கோச்சிக்கிட்டு போயிருது. இப்படி கோச்சிட்டு போகிற லவரை ஜன்னலை பார்த்து ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்கும் போது தான் சைடில் பார்த்தா அந்த பைத்தியக்காரன் நின்றுட்டு இருக்கிறான். அன்னைக்கு கூட அந்த ஒரு மாத்திரையை வாங்கி போட்டிருப்பான்ல, அது ரொம்ப பொச்சு போச்சு போல. ஸோ கண்ணை வச்சுட்டு எட்டியை மிரட்டுறான். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அந்த மாத்திரை எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கண்ணை வச்சுட்டு எட்டியை போட்டு பயங்கரமாக மிரட்ட எட்டிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. வேற வழியே இல்லாமல் அவன்கிட்ட இருந்த கொஞ்சம் டேப்லெட்ஸில் கொஞ்சமாக அவன்கிட்ட எடுத்து கொடுத்துட்டு இப்போதைக்கு இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறான். இப்போதான் ஒரு விஷயத்தை யோசிக்கிறான். ஆக்சுவலாக இவங்க எல்லார்கிட்டேருந்து தப்பிக்க முடியாது, இந்த கொலகாரன் பைத்தியக்காரன் இவனுங்கிட்டலாம் தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்க முடியாது, நமக்குன்னு ஒரு சேஃபான ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பங்கர் மாதிரியான ஒரு இடத்த உருவாக்குறான். ரொம்ப சேஃப்டியாக அவனை கொல்றதுக்காக யாரும் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாத அளவுக்கு கொஞ்சம் காசெல்லாம் செலவு பண்ணி ஒரு இடத்த உருவாக்குறான். இதெல்லாம் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறான்னா, இந்த மாத்திரை வேற கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துட்டு இருக்குல்ல, ஸோ ஒரு சயின்டிஸ்ட்டை தேடி போகிறான். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி மாத்திரைலாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், குறைஞ்சது 2 வருஷமாச்சும் ஆகும், அதுவும் இல்லாமல் ஹியூமன் ட்ரையல்ஸ் எல்லாம் வேற பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு 6 மாசத்துக்குள்ள பண்ணி கொடுங்க, நான் எவ்வளோ பணம் வேணா கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை சம்மதிக்க வைக்கிறான். இப்போ அவனுக்குமே 2 பாடி கார்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறான் அவனோட சேஃப்டிக்காக. இது கூடவே அந்த சிஇஓ ஆகிற கனவு அவனுக்குள்ள இன்னும் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த பிசினஸ் மேனை மீட் பண்றதுக்காக போறான். அவருமே கேட்கிறாரு, நீ படிக்க வர்ற போற உன்னையெல்லாம் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த தடவை இவன் மாத்திரை போட்டிருக்கான்ல, ஸோ எப்படியோ புத்திசாலித்தனமா பேசி அவர் சம்மதிக்க வச்சு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுறான். இவனோட ஃபர்ஸ்ட் ஒர்க் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பில்லியனரை போய் மீட் பண்ணி ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்ல சைன் வாங்கணும். அந்த சைனை மட்டும் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், $40 மில்லியன் இவனுக்கு கொடுப்பாங்க. எப்படியாச்சும் அந்த 40 மில்லியன் விட்டுறக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்லியனரை போய் மீட் பண்ண பார்க்கும்போது தான் அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, அந்த பில்லியனர் உட்காந்துருக்கும் போது நோட் பண்றான், அவர் கொஞ்சம் பதட்டமா இருக்கிறாரு. இவனுக்கு இந்த மாத்திரை போடாம இருந்தபோது சில சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு தெரியுமா, அது பூரா இவருக்குமே இருக்கு. ஸோ இப்படியே ரொம்ப அப்நார்மலா இருக்கிறதுனால இன்னைக்கு சைன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை எல்லாருமே அனுப்பிச்சு வச்சிடறாரு. சரி ஓகே, இன்னைக்கு சைன் வாங்க முடியல, நாளைக்கு எப்படியாச்சும் வாங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. இப்போ அடுத்த நாள் அவரை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிட்டு இருக்கும் போது தான் வழியில இந்த பைத்தியக்காரன் ஒருத்தவன் இருந்தான் இல்லையா, அவனை மீட் பண்ணிடுறாரு தெரியாம. அவனை பார்த்தா அவன் முதல்ல மாதிரி இல்ல, பயங்கரமா ஸ்மார்ட் ஆயிட்டு இருக்கிறான். இவன்ட்ட மாத்திரை வாங்கி போட்டதுல இருந்து நல்லா கோச் சுட்லாம் போட்டு டிப் டாப்பா அவன் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு எட்டிக்கிட்ட அடுத்த வாரம் எனக்கு 20 மாத்திரை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கு பயங்கர கோவமாயிருது. இருந்தாலும் அவன்கிட்ட அதெல்லாம் காட்டிக்காம என்கிட்ட ஒரு மாத்திரை கூட இல்லை அப்படின்னு சொல்ல, நான் உன்கிட்ட கேட்கல, எடுத்துட்டு வான்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போறான். எட்டிக்கு இவனை பத்தி கவலைப்படலாம் நேரம் இல்லை, அவனுக்கு இந்த பில்லியனர் போய் பார்க்கணும் அவ்வளவுதான். அதனால முதல்ல ஓடி போய் அந்த பில்லியனரை போய் பார்க்கறான். அங்க போய் பார்த்தா அந்த முதலாளி வரல, அந்த முதலாளியோட ஒய்ஃப் தான் வந்திருக்காங்க. அங்க வந்து இருந்துட்டு அவங்க கொஞ்சம் சோகமா சொல்றாங்க, இந்த மாதிரி அவர் நேற்று நைட்டே கோமாக்கு போயிட்டாரு, அவர் எப்போ குணமாயி வராரோ அப்பதான் இதில் சைன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நேராக காருக்கு போறாங்க. இவரும் என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை பார்க்கும்போது தான் அந்த காருக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறது வேற யாரும் இல்ல, இத்தனை நாளா இவனை கொலை பண்றதுக்காக ஃபாலோ பண்ணியிருந்தான் இல்லையா, அவன் தான் டிரைவரா உட்காந்துட்டு இருக்கிறான். இப்பதான் இவனுக்கு புரியுது, நேற்று அந்த பில்லியனருக்கு காட்டின சிம்டம்ஸ்லாம் உண்மைதான், அந்த மாத்திரை தீர்ந்து போனதுனால தான் இந்த சிம்டம்ஸ்லாம் காட்டியிருந்திருக்குது. ஸோ ரொம்ப நாளாவே அந்த மாத்திரையை தேடுறதுக்காக ஒரு ட்ரை பண்ணிட்டே தான் இருந்திருக்காரு. அதுல ஒருத்தவனை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காரு, அவன் தான் இந்த டிரைவரும். இந்த டிரைவர் தேடி போகும்போது தான் எட்டியோட மச்சான் இறந்தது, அது மூலியமா எட்டி கைக்கு எல்லா மாத்திரையும் வந்தது, இது மூலியமா தான் இவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சது, இவன் ஆளை துரத்துனது, இது எல்லாமே இதனால தான் நடந்திருக்குது. இது மூலியமா தான் அந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நோட் பண்றான். ஆக்சுவலா அவன் மச்சான் இறந்தப்ப அந்த போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பான்ல, அங்க ஒரு டிடெக்டிவை எதிர்ச்சியா நோட் பண்ணியிருக்கிறான். அவருமே இப்ப இந்த இடத்துல இவனை நோட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டான். ஸோ அவர்கிட்ட போய் டேரக்டா கேட்கறான், இவன் ஒரு பொண்ணு கூட இருந்திருப்பான்ல, அந்த பொண்ணு கூட இறந்துருக்கும்ல, அந்த பொண்ணோட ஹோட்டல்ல இருந்து இவன் வெளியே வரதை சிசிடிவி மூலியமா பார்த்து தான் இந்த டிடெக்டிவ் இவனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவருமே அதான் சொல்றாரு, அந்த சிசிடிவில இருந்தது உங்களை மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. இது என்னடா புது பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிட்டிலே இருக்க ஒரு பெரிய லாயரை பிடிச்சி அந்த கேஸ்ல இருந்து வெளியே வரதுக்கான வழியெல்லாம் இப்ப பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அதே சமயத்துல திரும்புற பக்கம்லாம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த மாத்திரையை சேஃப் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் போற ஷர்ட்லேயே வந்து அந்த மாத்திரைக்காக ஒரு பாக்கெட்டை ரெடி பண்றாரு. இப்ப அவர் விசாரிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. இவரும் அந்த ஷர்ட்டை கழட்டி வச்சு தான் போறாரு. பட் திரும்பி வந்து பார்க்கும்போது அதுல அந்த டேப்லெட் இல்லை. அதே சமயத்துல கோமால இருந்து அந்த முதலாளியும் இறந்து போயிட அந்த சைனும் வாங்க முடியாம போகுது. இதனால அந்த பிசினஸ் மேனும் எட்டி மேல பயங்கரமா கோவப்படுறாரு. இவன் இவ்வளவு மனவேதனையில இருக்கும் போது தான் அவன் இருக்க இடத்துக்கு ஒரு பார்சல் வருது. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கறான். பார்த்தா இன்னும் மனவேதனை ஆகுறான். அந்த பார்சல்ல எட்டியோட ரெண்டு பாடி கார்ட்ஸோட கையை வெட்டி அமுச்சு வச்சிருக்கிறான் அந்த பைத்தியக்காரன். அதான் மாத்திரைலாம் என்ன கொடுக்காதனால. இப்போ எட்டிக்கே தெரிஞ்சு போச்சு, அடுத்து அந்த பைத்தியக்காரன் இங்கே தான் வரப்போகிறான், நம்மளையும் கொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கதவெல்லாம் லாக் பண்ணி வச்சுட்டு பயத்தில் உட்காந்துருக்கிறான். இவன் எதிர்பார்த்த மாதிரியே டைமுக்கு அந்த பைத்தியக்காரனும் கதவை உடச்சிட்டு உள்ள வர ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ தான் அந்த ஃபர்ஸ்ட் சீனை காட்டுறாங்க. இவன் சாவறதுக்காக ஒரு எஜ்ஜில் நிற்பான் தெரியுமா, இவன் கிட்ட மாட்டிக்கிட்டு சாவறதுக்கு நான் கீழே வந்து செத்துருவேன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு அந்த எஜ்ஜில் நின்றுட்டு இருக்கிறான். கீழே குதிச்சிருண்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் திடீர்னு அவனுக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஆக்சுவலாக ஒரு நாள் அவனுக்கு உடம்பு சரியில்லாதப்போ கூட ஒரு டப்பாவில் அந்த மாத்திரையை போட்டுட்டு கூட போயிருப்பான் இல்லையா, அந்த டப்பா இப்போ எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறான். எப்படியோ தேடி அந்த மாத்திரையை எடுத்து அதை முழுங்கிடலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது தான் அவங்களும் கதை உடச்சிட்டு உள்ள வர்றாங்க. அந்த மாத்திரையும் கீழே விழுவுது. இவனையும் பிடிச்சி கட்டி உட்கார வச்சிடறாங்க. இப்படி உட்கார வச்சுட்டு அந்த மாத்திரை எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி கேட்டுட்டு அடிக்கிறானுங்க. அதில் ஒரு 2 பேர் அந்த மாத்திரையை தேடுறதுக்காக போகிறானுங்க. இதுக்கிடையில தான் அந்த பைத்தியக்காரன் இவங்ககிட்ட பேச்சு கொடுத்துட்டு ஒரு விஷயத்த சொல்கிறான். உனக்கு அந்த மாத்திரையை யூஸ் பண்ணவே தெரிலடா, அந்த மாத்திரையை போட்டால் வெறும் 24 மணி நேரத்துக்கு தான் அந்த பவர் இருக்கும், பட் அதை லிக்யூடாக்கி நீ நரம்பில் ஏற்றிக்கிட்டேன்னா உனக்கு ஒரு வாரம் வரைக்கும் அதை தாங்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே அவன் சொல்லிட்டு இருக்கிறான் அந்த விஷயத்தெல்லாம். இப்படி அவன் பேசிக்கிட்டே அவனை அடிக்கிறதுக்காக இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு சடனாக பார்த்தோன்னா எட்டி கத்தி எடுத்து அவனை குத்திடுறான். அவனும் அப்படியே பொத்துன்னு கீழே விழுக. இப்போ எட்டி என்ன பண்ணுறான்னா, ஆக்சுவலாக அவன் நரம்பு மூலியமாக அந்த டேப்லெட்டை எடுத்துக்கிட்டதுனால அது ஃபுல்லாக பிளட்டில் கலந்துருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பிளட்டையே குடிக்கிறான். இப்படி அந்த பிளட்டு அவன் உடம்புக்குள்ளே போகிறதுனால அந்த பவர் இவனுக்குமே வர மாதிரி காமிக்கிறாங்க. அந்த பைத்தியக்காரனும் இறந்து போகிறான். அங்கே 2 பேர் தேட போனாங்கல்ல, அவங்களும் அடிச்சு போட்டுட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிடறான் எட்டி. இப்படி தப்பிச்சு நேரம் எங்கே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஓனர் இருந்தார் இல்லையா, அவர் கீழே ஒரு டிரைவர் ஒருத்தன் வேலை பார்த்துருந்தாலும் கொலைகாரன், அவங்ககிட்ட நேராக போயிட்டு உன் ஓனர் தான் இறந்துட்டார்ல, இனிமேல் எனக்காக வேலை பாரு, நான் எவ்வளோனா பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு அந்த புக்கில் ஒருத்தவனோட பேர் இருந்திருக்குது, அவன் நம்பர் எல்லாம் இருந்திருக்குது, அவன் ஆல்ரெடி அந்த மாத்திரையை வாங்கியிருந்திருக்கிறான். அவனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இப்போ போகிறவங்க அவனை காலி பண்ணிவிட்டு அவன்கிட்ட இருந்த எல்லா மாத்திரையும் எடுத்துக்கிறாங்க. இப்போ இவனை கொலை பண்ண வந்த கொலைகாரனையும் கூடயே வச்சுக்கிறான். அந்த மாத்திரையும் அவன்கிட்ட இருக்குது, அந்த பைத்தியக்காரன் தொல்லையும் இல்லை. ஒரு வழியாக எல்லா பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிடறான். இப்போ சில வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. அந்த பிஸ்னஸ் மேன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் நம்ம எட்டிக்கிட்ட வந்து பேசுறாரு. இவருக்கு அந்த மாத்திரையை பற்றின சில விஷயங்கள் தெரிஞ்சு போச்சு போல. ஸோ நம்ம எட்டிக்கிட்ட வந்து மிரட்டி பார்க்குறாரு. நான் அந்த மாத்திரை இருக்க அந்த லேபை நான் வாங்கிட்டேன், இனிமேல் அந்த மாத்திரை என்னை தாண்டி தான் வரணும், நான் சொல்கிறத நீ செய்யலைன்னா அந்த மாத்திரை உனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்ட எட்டியும் பெருசாக எதுவும் ரியாக்ஷன்லாம் கொடுக்கல. அவர் அப்படியே தனியாக கூட்டிகிட்டு வந்து, அங்கே பாருங்க, அங்கே ஒரு பையன் நிற்கிறானா, ஒரு கார் இப்போ வருதா, இப்போ ஆக்சிடென்ட் ஆகும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எட்டி சொல்ற மாதிரியே அங்கே ஆக்சிடென்ட் ஆகுது. அவரோட நெஞ்சில கை வச்சுக்கிட்டு அவருக்கு ஏதோ ஹார்ட்ல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுவும் கரெக்டாக இருக்குது. இப்போதான் அந்த பிசினஸ் மேனே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்றான். இத்தனை வருஷமா மாத்திரை போட்டுட்டு இருக்கேன்னா அந்த மாத்திரையை நிறுத்துறதுக்காக ஒரு நிமிஷம் கூட யோசிச்சிருக்க மாட்டேன். ஆக்சுவலா முன்ன மாதிரி எனக்கு இப்போ அந்த மாத்திரையே தேவையில்ல, நான் ஃபியூச்சரே ப்ரெடிக்ட் பண்ற அளவுக்கு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவ்வளோதான் அவருக்குமே புரிஞ்சிருச்சு. இப்போ அந்த இடத்த விட்டு போறாரு. ஸோ இதுக்கப்புறமா இவருக்கு இந்த மாத்திரையும் தேவையில்ல, அதுவும் இல்லாமல் ஃபியூச்சரே ப்ரெடிக்ட் பண்றாருல, இதுக்கப்புறம் இவருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியாமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் காமிச்சு அப்படியே லஞ்சு சாப்பிட்றதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ இந்த படத்தை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு தரமான ஒரு படத்தில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.